மீனவர்களுக்கு உயர் ஓய்வூதிய பலன்கள் புதிய திட்டம் அறிமுகம். கடற்றொழில் மற்றும் நீரியல் வளங்கள் திணைக்களமும் விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபையும் இணைந்து மீனவர்களுக்கான உயர் நன்மைகளை தரும் புதிய ஓய்வூதிய திட்டம் ஒன்றை அறிமுகப்படுத்தியுள்ளன. மீனவர்களின் பொருளாதார வசதிக்கு ஏற்ப அவர்களின் விருப்பத்தின் பேரில் ஓய்வூதிய திட்டங்களை தெரிவு செய்ய முடிவது இதன் விசேட அம்சமாகும். இதற்கமைய புதிய கடற்றொழில் ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் அறுபது வயதிற்கு பின்னர் மாதாந்தம் ஐந்தாயிரம், பத்தாயிரம், பதினைந்தாயிரம், இருபது ஆயிரம், இருபத்தி ஐந்தாயிரம் அல்லது அதற்கு அதிகமான தொகைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் மீனவர்கள் தங்கள் விரும்பிய திட்டத்திற்கு பங்களிக்க முடியும். இந்த திட்டத்தில் மற்றுமொரு சிறப்பம்சம் என்னவெனில், அறுபது வயதிற்கு பின்னர் வரும் ஒவ்வொரு வயது எல்லைகளிலும் ஓய்வூதிய தொகை அதிகரிக்கப்படுவதாகும். உதாரணமாக மாதாந்தம் ஆயிரம் ரூபாய் ஓய்வூதியத்தை பெறும் திட்டத்திற்கு ஒருவர் பங்களிப்பு செய்திருந்தால் அவருக்கு அறுபத்தி நான்கு தொடக்கம் எழுபது வயது வரை ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாய் ஓய்வூதியமும், எழுபத்தி ஒன்று முதல் எழுபத்தி ஏழு வயது வரை இரண்டாயிரம் ரூபாய் ஓய்வூதியமும், எழுபத்தி எட்டு வயதிற்கு பின்னர் ஐந்தாயிரம் ரூபாய் ஓய்வூதியமும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இது வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய புதிய கடற்றொழில் ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் அறுபது வயதிற்கு பின்னர் மாதாந்தம் ஐந்தாயிரம், பத்தாயிரம், பதினைந்தாயிரம், இருபது ஆயிரம், இருபத்தி ஐந்தாயிரம் அல்லது அதற்கு அதிகமான தொகைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் மீனவர்கள் தங்கள் விரும்பிய திட்டத்திற்கு பங்களிக்க முடியும். இந்த திட்டத்தில் மற்றுமொரு சிறப்பம்சம் என்னவெனில், அறுபது வயதிற்கு பின்னர் வரும் ஒவ்வொரு வயது எல்லைகளிலும் ஓய்வூதிய தொகை அதிகரிக்கப்படுவதாகும். உதாரணமாக மாதாந்தம் ஆயிரம் ரூபாய் ஓய்வூதியத்தை பெறும் திட்டத்திற்கு ஒருவர் பங்களிப்பு செய்திருந்தால் அவருக்கு அறுபத்தி நான்கு தொடக்கம் எழுபது வயது வரை ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாய் ஓய்வூதியமும், எழுபத்தி ஒன்று முதல் எழுபத்தி ஏழு வயது வரை இரண்டாயிரம் ரூபாய் ஓய்வூதியமும், எழுபத்தி எட்டு வயதிற்கு பின்னர் ஐந்தாயிரம் ரூபாய் ஓய்வூதியமும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இது வடிவமைக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த புதிய ஓய்வூதிய திட்டத்தில் இணைவதன் மூலம் ஆயுள் காப்புறுதி நன்மைகள் கிடைத்தல், ஓய்வூதியம் பெறுபவர் உயிரிழந்தால் அவரது துணைவருக்கு ஓய்வூதியம் உரித்தாதல் மற்றும் கடற்றொழில் சார்ந்த ஏனைய தொழில்களில் ஈடுபடுபவர்களுக்கும் இந்த திட்டத்தில் இணைய முடிவது போன்றவை இதன் மேலதிக விசேட நன்மைகளாகும்.